Hi friends, இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 224 ஆல் போர்டு 1000 செட்டு 2 2 லட்ச ரூபா வின்னிங், 2 lakhs. All board மட்டும் 2 லட்ச ரூபா வின்னிங், 2 lakhs 1000 set சொல்லி கொடுத்தேன். வீடியோ முழுசாக பார்த்தவங்க கண்டிப்பாக வின் பண்ணியிருப்பீங்க. வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். சிங்கிள் போர்டு பி போர்டு 2 2 7 செட்டு 70,000 ரூபாய், 2,70,000 ரூபாய் எனக்கு மாசான வெற்றி. பாக்ஸ் ரிசல்ட் 224. பாக்ஸ் அப்ளை பண்ணுங்க, ஃபுல் வின்னிங் வரும்னு சொன்ன மாதிரி வந்துச்சு. இருக்கா? சொன்ன மாதிரி ஃபுல் வின்னிங், சொன்ன மாதிரி ஃபுல் வின்னிங். நேற்று தான் சொன்னேன், 4 நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த 2 நம்பர் ஸ்ட்ராங்கு சொல்லி கொடுத்தேன். வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதில் ஒரு 2,70,000 ரூபாய் வெற்றி. இங்கே full winning. Mr Thozha our channel. 4/2/24 3ஆம் தேதி என்னோட பிறந்த நாள். இந்த கெஸ்ஸிங்கில் ஒரு ட்விஸ்ட் இருக்கு, பார்க்கலாம். ஏ போர்டு 9 5, பி போர்டு 3 4, C board 2 5 6. இந்த கெஸ்ஸிங் ஈவினிங் எடுத்தது. நம்பர் கம்மி பண்ணியிருக்கேன். ஏ போர்டு 6, பி போர்டு 2 3, C board 2 3. இந்த கெஸ்ஸிங் இப்போ எடுத்தது. இந்த ரெண்டுத்தில் காமன் பார்த்தீங்கன்னா 3 2 ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆல் போர்டு 2 3. ஏபிசி 532 35 36, 542 45 46, 622 23, 632 33. ரெண்டுமே சேர்த்து நம்பர் கம்மியாக கொடுத்துருக்கேன். இது ப்ளே பண்ணாலே போதும், ஒரு மாசான வின்னிங் வரும். Single board all board ABC பார்த்துட்டோம். 2 டிஜிட் 4 டிஜிட் போடல வேணாம். ஏபி பிசி ஏசி 52 25 53 35 62 26 63 36. 2 டிஜிட் நோட் பண்ணிக்கோங்க. ரொம்ப அருமையான நம்பர், கம்மியாக கொடுத்துருக்கேன். 500 செட்டு 5 லட்ச ரூபா வின்னிங் வரும். மிஸ் பண்ணாமல் ப்ளே பண்ணுங்கள், வாய்ப்பு அடிக்கடி வராது. 4 டிஜிட் டி போர்டு 4 45 32 45 42.
46 32, 46 22. Box.